இதான் மைலோவோட பிறந்த நாள் கொண்டாட்டம். இதுக்கெல்லாம் நாங்கள் டெக்கர் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சோன்னே சார் வந்தார். வந்தோடனே சாப்பாடு. ஏங்க சார், ஒரு கேக்கு வெட்டினா இங்கே பாருடா, கேக்கு வெட்டினா எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கேக் கொடுப்பாங்க, சாப்பிடுவாங்க. நீ என்னடா கேக் வெட்டி நீயே சாப்பிட்ற? ஏ டூம்ஸ் மண்டையா தங்கப்பிள்ள. சரி, அக்கா செஞ்ச கேக் எப்படி இருந்ததுன்னு ஒரு பதிலாவது சொன்னியா ஏதாவது? ம், நோ ரெஸ்பெக்ட். ம், சாப்பிட்டு சாப்பிட்டோம். செல்ல பிள்ளை சாப்பிட்டோம், அம்முக்குட்டி சாப்பிட்டோம். ஏ சாமி? ம், வெள்ளை கட்டி சாப்பிட்டோம். எல்லாரும் மைலோவுக்கு விஷ் பண்ணிருங்க. ஏ சாமி, இந்த அங்கப்பிள்ள உங்கள் அக்கா வேறு வந்திருக்கா உன் பர்த்டேவுக்கு. ஏசனா, என்ன கிஃப்ட் கொடுத்தோம் உன் தம்பிக்கு? அதை கேக் ரெடி பண்ணி இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தோங்கிறியா? உன் தம்பி உன் மோதிரம் போடுறானா தம்பிக்கு? அதை விடு. உன் தம்பியால ஒரு கேக்கு வந்தவங்களுக்குலாம் கேக் கட் பண்ணி கொடுக்காம அவன் மட்டும் சாப்பிட்றியா? என்ன சார் இப்படி இருக்கீங்க? ம், கேட்குறேன். ஒரு ரெஸ்பெக்ட் இல்லை. இவ்வளோ அக்கா கஷ்டப்பட்டு இவ்வளோ டெக்கரேட்லாம் பண்ணனே, ஒரு பிஸ்கெட் கொடுக்கலாம், அதெல்லாம் எதுவும் இல்லை. மனசாட்சியே இல்லாதவனா இருக்கியேடா டேய்.
சாப்பிட்டு ஏப்பம் போடுவார்.
ஏப்பம் போடுறது எங்களுக்கு கிஃப்டா? உங்கள் அம்மாவை பற்றியாடா டேய்? அப்புறம் அவ்வளோ விவரமாக இருக்கீங்க நீங்களா? ம், சரி, என் தங்கம் சாப்பிட்டோம். ஹாப்பி ஹாப்பி பர்த்டே செல்ல பிள்ளைக்கு. Good bye.